அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் இரநூத்தி எழுபத்தி நாலு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் நானூற்றி முப்பத்தாறு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது நானூற்றி ஏழு ஆறுநூற்றி அறுபது. இதில் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஏழு ஆறுநூற்றி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபது ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பது ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பது. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தெட்டு. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தொம்பது அறுநூற்றி எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பது முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ரெண்டு. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பதிமூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஜீரோ அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தெட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஒன்று எழுநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அதாவது ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தேழு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம்.
ஏழ்நூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தாறு அறுநூற்றி முப்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தாறு. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூற்றேழு அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி அறுபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினை நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வினை நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஜீரோ பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான ரிசல்ட் வந்திருக்கு. இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இரநூறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அடுத்த வினை நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு. ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூறு எட்நூற்றி நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பது பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு. எட்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நாற்பது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பதிமூணு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு இரநூத்தி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி எட்டு. ரெண்டு ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் இரநூத்தி ஆறு. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஆறு பெருக்கல் நானூற்றி முப்பத்தாறு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினாறு. இதில் இருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். முப்பத்தி ஒன்றாம் தேதி Suvarnam Keralam S K இருபத்தி அஞ்சாவது ட்ரா எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் போல் இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க, ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, அடுத்து மூணாம் நம்பர் ஏ போலேருந்து எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு. சரிங்களா? அதாவது இன்னொரு இன்னொரு என்ன இன்னொரு நாலு நாள் ஆச்சு, அதாவது ஒன்றரை மாதம் ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு போச்சு நண்பா. மூணாம் நம்பர் பி புழுந்து மூணு நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் சி புழுந்து ஒரு நாள் ஆச்சு, நான் நாலாம் நம்பர் ஏ புழுந்து எட்டு நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி புழுந்து பதினாலு ஆச்சு, மாதம் பதினாலு தாண்டி போயிட்டுருக்குது. நாலாம் நம்பர் சி புழுந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதம் தாண்டி போயிட்டுருக்குது. அஞ்சாம் நம்பர் ஏ ஐம்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒன்று ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா ரெண்டு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் பி புழுந்து எட்டு நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி புழுந்து பதினேழு நாள் ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஆறாம் பி புழுந்து ஒரு நாள் ஆச்சு, ஆறாம் பி புழுந்து மூணு நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி புழுந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துட்டாங்க. ஏழாம் நம்பர் ஏ புழுந்து ரெண்டு நாள் ஆச்சு, ஏழாம் பி புழுந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி புழுந்து ஒன்பது நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ புழுந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு ஒன்பது நாள், அதாவது இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். எட்டாம் நம்பர் பி புழுந்து ரெண்டு நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் சி புழுந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ புழுந்து மூணு நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி புழுந்து நாலு ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் சி புழுந்து மூணு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ புழுந்து முப்பத்தேழு நாள் ஆச்சு, அதாவது ஒரு மாதம் அடிபட்டுது, இன்னும் ஒரு மூணு நாள் ஆச்சுன்னா நாற்பது நாள் ஆயிரும். அடுத்து ஜீரோ பார்த்தீங்கன்னா பி புழுந்து இன்றைக்கி ஒன்று கொடுக்குறாங்க. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி புழுந்து நாலு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஆறாம் நம்பர், அதாவது ரெண்டு ஜீரோ ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறையா டைம் கொடுத்துட்டாங்க. ஜீரோ ஆறு ரெண்டு ஜீரோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிறையா டைம் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு இன்றைக்கி அந்த ரிசல்ட் இரநூத்தி ஆறு, இதுக்கு முன்னாடி இரநூறு, சரிங்களா? ரெண்டு ஜீரோ ஏற்கனவே வந்திருக்கு, இரநூறு இது இருபது, இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இருபது ஏற்கனவே வந்த நம்பரை திரும்ப திரும்ப கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இரநூத்தி இருபத்தாறு வந்து திரும்ப திரும்ப கொடுத்துருப்பாங்க. இங்கே ஒரு இருபத்தாறு கொடுத்துருக்காங்க. நேற்று அறுநூற்றி பதிமூணு ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது சி ஏ போர்டில் கொடுத்தாங்க, இன்றைக்கி சி போர்டில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஆறு ரெண்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சி போர்டில் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு ஆறுன்னு மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இருபதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருபதாம் நம்பர் இருபது, அடுத்தது இரநூறு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. ஜீரோ ஆறு பார்த்தீங்கன்னா அறுபது, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய டைம் கொடுத்துட்டாங்க. இந்த இந்த ரெண்டு ஜீரோ ஆறு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக நிறைய டைம் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பென்னிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஆறாம் நம்பர் சி போர்டில் முப்பத்தேழு நாள் கழிச்சு இன்றைக்கி ஒன்றையும் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர், ஜீரோ. பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், நாலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துகிட்டே இருக்கும் நண்பா. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்பில் மறக்காமல் ஜாயின் பண்ணிங்க நண்பா. நன்றி நண்பா.